உலகத் தமிழ் மக்கள் உங்களை அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, வக்கர கிரக மர்மம் அப்படிங்கிற பகுதியில் இரண்டாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றாச்சு. ஆனால் அந்த திசை நடக்கல. நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றுச்சு, அதனுடைய திசை நடக்கல. ரெண்டாம் பாவகத்தில் இருக்கும் ஒரு கோள் திசை நடந்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ரெண்டாம் பாவாதிபதியினுடைய தன்மை கெட்டு போகுது இல்லையா, அதை பற்றிய விளக்கம் பார்ப்போம். பாருங்க, இது ஒரு ஜாதகம், ஆண் ஜாதகம். 13/6/83 சாயந்தரம் 6 மணி, திருப்பூர். விருச்சிக லக்கணம், புனர்பூச நட்சத்திரம், கடகராசி. கேள்விக்கு மட்டும் பதில், மற்றபடி ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யல. கேது திசை இந்த வருஷத்துல இருந்து போயிட்டு இருக்கு. ஒரு போன வருஷம் என்கிட்ட ஜாதகம் பார்க்கிறார். இந்த கேது திசையில சுக்கிரனுடைய புத்தி, சந்திரனுடைய அந்தரம். சரிங்களா? சரி, இப்போ இதுல என்னன்னா 2 5 குடையவன் வக்கரம். இது பற்றி ஏற்கனவே நான் அவருக்கு விளக்கங்கள் கொடுத்தாச்சு. ரெண்டாம் அந்த ஜாதக அடிப்படையில 2ல கேது இருந்து திசை நடக்குது. இதுதான் பிரச்சனை. இப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், தன குடும்பம், வாக்கு, சேமிப்பு, வாக்குறுதிகள், சொத்து பத்திரங்கள், இந்த இடம்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டாம் பாவாதிபதி லக்கணம் ஏறி இந்த லக்கணத்துல அந்த குரு வக்கரமாக இருக்கும்போது 5 குடையவன் இவருக்கு வக்ரம். ரெண்டாம் பாவாதிபதி வக்ரம். திசாநாதன் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம். நவாம்சத்துல கேது எங்க இருந்ததுன்னா மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்ப இது என்ன ஆயிடுது இந்த ஜாதகம்? வக்கரம் பெற்ற கோள், வக்கரம் பெற்ற பாவாதிபதி எந்த பாவகத்தை இயக்குகிறதோ அந்த அந்த வக்கரம் பெற்ற பாவகங்கள் 2 பாவாதிபதி இருக்கு இல்லையா, அந்த இரண்டாம் பாவகத்துல ஒரு கேது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடக்கும் பொழுது உண்மையாலுமே அந்த திசை அவருக்கு நன்மை செய்வதில்லை. இரண்டாம் இடத்து பாவக காரகத்துவத்துல கரெக்டா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பேசுறது, ஐடியா கொடுக்கறது, ஆர்கனைஸ் பண்றது, பேரை கெடுத்துக்கணும். அதனால இவருக்கு நல்ல அறிவுரை சொல்லி, கடக ராசி அவர். அப்போ அந்த கடகராசி மனதில் பட்டதை மின்னல் வேகத்தில் செய்யக்கூடியவர். குடும்பத்தில் அமைதியா இருக்கணும். அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே அவருக்கு சிக்கலும் பிரச்சனைகளும் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சாம் பாவாதிபதி லக்கணத்துல வக்கரம் ஆயிடுச்சு. பூர்வீக சொத்தை அடைவாரு, ஆனால் கஷ்டப்படணும், ரொம்ப காலமாகும். அவர் அதை ஈஸியா அவரால் அனுபவிக்க முடியல. ரெண்டாம் பாவாதிபதி லக்கணத்துல வக்கரம், சேவிங்ஸ் இல்லைங்கிறார், சேமிப்பே இல்லை. எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாயிடுது. எவ்வளவு பேக்கெட்ல பணத்தை எடுத்துட்டு வெளியில வர்றாரோ, வீட்டுக்கு போகும்பொழுது எம்டியா போவீங்களான்னா ஆமாங்கிறார்.
உங்களுடைய சேமிப்பை யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா அப்போ தான் ஜீரோ பேலன்ஸ் வரும்னு. கரெக்டாக நடந்தது சார், சொன்னீங்க, அதே மாதிரி ஆயிடுச்சு. அப்போ யாருக்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல ராகு கேதுக்கெல்லாம் இருக்குதோ, அதனுடைய திசாபுத்தி நடக்குதோ, வருமானத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான செலவு ரெடியாக வந்துடும். அப்படி மூடி வைக்கணும். புகையிலையே விரிச்சா போச்சு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம். இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய கேது அந்த திசை இவருக்கு 7 வருஷம் முடிகிற வரைக்கும் எதையுமே கமிட்மெண்ட் கரெக்டாக சொல்லாதீங்க. சொன்னால் நடக்காது. வக்ரம் ஆயிடுச்சு இல்லையா அந்த பாவாதிபதி. சார் நாளை காலைல மீட் பண்ணுறேன், முடியாது. ஒரு வாரத்தில் நான் பணம் கொடுத்துட்றேன் சார், கொடுக்க முடியாதுங்க. வாக்குறுதியே காப்பாற்ற முடியாது. நல்லா டெஸ்ட் பண்ணுங்க. 2 குடையவன் ஐந்தாம் பாவாதிபதி 2 குடையவனும் ஒரு சேர ஒரே பிளானட் வக்ரம். அஞ்சாம் இடம் வியூகம் வகுக்கிறது முடியாது, வகுக்காதீங்க. இப்போ என்னதான் சார் பரிகாரம் வரும்? வந்தவுடன் கூப்பிடுறேன், கண்டிப்பாக கொடுத்துருவேன். எப்பன்னு தெரியாது, நானே கூப்பிடுறேன், நீங்களே கூப்பிட வேண்டாம். எப்படி? இது ஒரு பெண்டிங் வச்ச ஒரு வார்த்தைகள், இதுதான் பரிகாரம். இதெல்லாம் எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்த்த பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். எங்களுடைய பரிகாரங்கள்லாம் சயின்டிஃபிக்காக இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும், எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இப்போ ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இன்னொரு 12 நாளைக்கு வரும். அதன் பிறகு கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடரலாம்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.